சிறப்பு ராணுவ பட்டாளத்திற்கு குப்பை தளவாடங்களை வாங்கி குவிக்காதீர், மாமன்னர் எச்சரிக்கை. டுரியான் துங்காலில் தொலைக்காட்சி பார்க்க அனுமதி மறுப்பு. வளர்ப்பு தாயிடம் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு ஓடிய பத்து வயது சிறுமி. ரஃபிசி மகன் மீதான தாக்குதல் கோழைத்தனமானது, பெர்சாத்து சஞ்சீவன் கண்டனம். மலாக்காவில் வருங்கால மனைவியுடன் சுற்றுலா. தங்கும் விடுதியின் இருபத்தி ஏழாவது மாடியில் இருந்து தவறி விழுந்து இளைஞர் மரணம். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு விநியோகத்தை நிலைப்படுத்தி பணவீக்கத்தை நிர்வகிக்கும் அரசாங்கத்தின் திறனே காரணம், KPDN அமைச்சர் அர்மிசான் தகவல். ஜிஜிகே எனப்படும் சிறப்பு ராணுவ பட்டாளத்திற்கான தளவாட கொள்முதலில் அரசாங்கம் தரத்திற்கே முன்னுரிமை வழங்க வேண்டும். மாறாக முகவர்களின் பரிந்துரைகளை கண்மூடித்தனமாக நம்பி செயல்படக்கூடாது என மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் கட்டளையிட்டுள்ளார். ராணுவ தளவாடங்களை வாங்கும்போது அரசாங்கத்திற்கு மேலதிக கவனம் தேவை. சந்தை விலைக்கு ஏற்பவும் பயனர்களின் தேவை கருதியுமே அவை கொள்முதல் செய்யப்பட வேண்டும். முகவர்கள் பரிந்துரைத்தாலும் நல்ல பரிசீலனைக்கு பிறகே அவற்றை வாங்க வேண்டும். தேவையில்லாத அல்லது அநியாய விலையில் தளவாடங்களை வாங்கி குவிப்பது நட்டத்தில்தான் போய் முடியும். எனவே அவற்றை வாங்கி அரசாங்க பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்காதீர்கள் என மாமன்னர் அறிவுறுத்தினார். ஜொகூர் மெர்சிங்கில் ஜிஜிகே ராணுவ பட்டாளத்தின் அறுபதாம் ஆண்டு நிறைவாண்டை ஒட்டிய அணிவகுப்பு நிகழ்வில் ஆற்றிய அரச உரையில் சுல்தான் இப்ராஹிம் அவ்வாறு கூறினார். முன்னாள் அமைச்சர் டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லியின் பன்னிரண்டு வயது மகன் மீது மர்ம நபர்கள் நடத்திய தாக்குதல் கோழைத்தனமானது என பெர்சத்து உச்சமன்ற உறுப்பினர் டத்தோ ஆர் ஸ்ரீ சஞ்சீவன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதுவும் ஒரு பாவமும் அறியாத சிறுவனை ஊசியால் குத்துவது என்பது மனிதாபிமானமற்ற செயலாகும். மிரட்டல் விடுக்கும் இதுபோன்ற கொடூரத்தை சற்றும் ஏற்க முடியாது. எனவே இச்சம்பவத்தை போலீசார் விரைந்து விரிவாக வெளிப்படையாக விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசியலில், பொது சேவை துறையில் அல்லது சமூக ஆர்வலர்களாக இருப்பதால் எந்நேரமும் பிள்ளைகளின் பாதுகாப்பு குறித்து கவலைப்படும் சூழ்நிலை இந்நாட்டில் எந்த பெற்றோருக்கும் வரக்கூடாது. ரஃபிசி மகன் மீதான தாக்குதல் நாட்டில் கடும் குற்ற செயல்கள் அதிகரித்து வருவதை காட்டுகிறது.
முக்கிய புள்ளிகள் கடத்தப்படுவது, குண்டர் கும்பல் தாக்குதல், ஆயுதமேந்தி கொள்ளை, கூலிக்கு ஆள் வைத்துக் கொல்வது என பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. எனவே திட்டமிட்ட குற்ற செயல்கள் மீதான உளவு நடவடிக்கைகளை மேம்படுத்துதல், தடுப்பு நடவடிக்கைகளை அதிகரித்தல், பொது பாதுகாப்பு கொள்கைகளை மேலும் கடுமையாக்குதல் போன்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும். மக்கள் சதா பயத்திலேயே வாழ முடியாது. காலம் தாழ்த்தினால் பொது அமைதி மற்றும் சட்ட ஒழுங்கு மீதான நம்பகத்தன்மையை மக்கள் மத்தியில் குறைத்துவிடும் என அறிக்கை வாயிலாக சஞ்சீவன் நினைவூட்டினார்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
இவ்வாண்டின் இரண்டாவது காலாண்டில் நாட்டின் பொருளாதாரம் நான்கு புள்ளி நான்கு விழுக்காடாக பதிவாகி இருப்பதானது தனியார் துறை ஆதரவுடன் விநியோகத்தை நிலைப்படுத்தி பணவீக்கத்தை நிர்வகிக்கும் அரசாங்கத்தின் திறனுக்கு சான்றாகும். உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சர் டத்தோ அர்மிசான் மொஹமட் அலி அதனை தெரிவித்தார். உள்நாட்டு தேவைகள், குறிப்பாக குடும்பங்களின் செலவினம் ஐந்து புள்ளி மூன்று விழுக்காடு உயர்ந்ததும் அதற்கு முக்கிய காரணமாகும். அதே சமயம் சேவைத்துறை, குறிப்பாக மொத்த மளிகை வியாபாரத்துறை, உணவு மற்றும் பானங்கள் துறை தொடர்ந்து முதன்மை பங்களிப்பாளர்களாக நீடிக்கின்றன. முந்தைய காலாண்டில் ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடாக இருந்த பணவீக்கம் விகிதமும் இரண்டாவது காலாண்டில் ஒன்று புள்ளி மூன்று விழுக்காட்டுக்கு குறைந்துள்ளது. இந்த முன்னேற்றம் தொடரும் என அலி முத்து ஆஹோ கோபித்தியாம் கடைக்கு மலேசிய சாதனை புத்தகத்தின் அங்கீகாரம் வழங்கப்பட்ட நிகழ்வில் பேசியபோது அர்மிசான் கூறினார்.
Semalam kita dapat lihat Bank Negara Malaysia telah uh, membuat pengumuman uh, laporan ekonomi bagi Q dua, eh, suku tahun kedua dua ribu dua puluh lima, dan alhamdulillah uh, kita melihat bagaimana G D P growth kita stands uh, at um, four point four percent. Eh. Dan uh, kalau kita melihat antara pendorong utama kepada kejayaan kita mengekalkan prestasi ekonomi yang kukuh dan kuat itu adalah didorong oleh uh, faktor permintaan domestik, private uh, consumption, termasuklah household spending yang telah meningkat uh, at the rate of five point three percent. Uh, syukur kita juga dapat uh, meredahkan kadar inflasi sebenarnya dalam report itu. Kalau kita lihat uh, kadar inflasi keseluruhan pada uh, suku tahun pertama uh, Q satu adalah satu perpuluhan lima peratus, uh, tetapi pada uh, Q dua ni alhamdulillah ia meredah kepada satu perpuluhan tiga
தேசிய மாதத்தை ஒட்டி சிறப்பு கழிவு விலையிலான உணவு பட்டியலும் அதன்போது அறிமுகப்படுத்தப்பட்டது. அவ்வகையில் இந்த தேசிய மாத கொண்டாட்டம் நெடுகிலும் நாசிலமா உணவை அதன் அசல் விலையான பதிமூன்று ரிங்கேட் தொன்னூறு சேனுக்கு பதிலாக ஆறு ரிங்கேட் எண்பது சேனுக்கு விற்கும் அலிமுத்து ஆஹா கோபித்தியாம் கடையை அர்மிசான் பாராட்டினார். இது போன்ற நடவடிக்கைகளை மற்ற குறு சிறு நடுத்தர வணிகர்களும் பின்பற்ற வேண்டும் என அமைச்சர் கேட்டுக்கொண்டார். இவ்வேளையில் ஹலால் சான்றிதழ் பெறுவதற்கான நடைமுறைகளை எளிதாக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இன்றைய நிகழ்வில் most nasi lemak plate sold in Malaysia அல்லது மலேசியாவிலேயே அதிகளவில் நாசிலமா தட்டுகளில் விற்கப்பட்டதற்கான மலேசிய சாதனை அங்கீகாரமும் இந்த அலிமுத்து ஆஹோ கோபித்தியாம் கடைக்கு வழங்கப்பட்டது. ஈராயிரத்து பன்னிரண்டு முதல் நாசிலமா கிம்பா செண்டிரியான் புர்ஹான் நிறுவனம் நடத்தி வரும் இந்த அலிமுத்து ஆஹோ கோபித்தியாம் கடை தற்போது ஹலால் சான்றிதழை பெற்றிருப்பதோடு கிள்ளான் பள்ளத்தாக்கில் மொத்தம் பதினெட்டு கிளைகளை கொண்டுள்ளது. நாடளாவிய நிலையில் மேலும் புதிய கிளைகளை திறக்க உத்தேசித்துள்ளதாக நாசிலமா கிம்பா செண்டிரியான் புர்ஹாட்டின் இயக்குனர் எங்லி தீங் கூறினார்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
Malacca durian துங்காலில் தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது, சீக்கிரமாக தூங்க செல்ல வேண்டும் என வளர்ப்பு தாய் கூறியதால் அவரிடம் கோபித்துக் கொண்ட பத்து வயது சிறுமி வீட்டை விட்டே ஓடியிருக்கிறாள். மறுநாள் காலை பள்ளிக்கு செல்ல சீக்கிரமாக எழ வேண்டும் என்பதாலேயே தாய் அவ்வாறு கூறினாலும் அச்சிறுமி கோபத்தில் இரவு நேரத்தில் சொல்லிக் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இந்நிலையில் இரவு பதினொன்று மணியளவில் தாமன் பிலிம்பிங் செத்திகாவில் சாலையோரம் தனியாக நின்றிருந்த அச்சிறுமி அவ்வழியே சென்ற ஒரு தம்பதியின் கண்ணில் பட அவர்கள் டுரியான் துங்கால் போலீஸ் நிலையம் அழைத்து சென்று சிறுமியை பாதுகாப்பாக விட்டனர். பின்னர் சுமார் ஒரு மணி நேரத்தில் வளர்ப்பு தாய் வந்து அச்சிறுமியை கூட்டி சென்றார். முன்னதாக வெள்ளை நிற உடையணிந்து தனியாக நடந்து சென்ற குழந்தை ஒருவர் காப்பாற்றப்பட்டார் என்ற செய்தி வாட்ஸ்அப்பில் பரவியது. அந்த குழந்தையின் குடும்பத்தினர் போலீஸ் நிலையத்திற்கு வருமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டிருந்தனர்.
ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் பிரீமியம் ப்ராடக்ட்ஸை ஹோல்சேல் விலையில் வாங்கலாம். அதுல எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் வேற. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நாடு முழுவதும் ஃபேமஸான வகை வகையான viral food, biryani, nasi lemak, sweets, beverage என கொண்டாட்டம் காத்திருக்கு. மிஸ் பண்ணக்கூடாத இந்த கொண்டாட்டம் உங்களுக்காக இப்பொழுது ஈப்போவில். கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival பதிமூன்றிலிருந்து பதினேழு ஆகஸ்ட் வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
மலாக்கா கோத்தா ஷபண்டாரில் நிச்சயதார்த்தம் முடிந்து திருமணத்திற்காக காத்திருந்த இருபத்தி நான்கு வயது வாலிபர் அடுக்குமாடி குடியிருப்பின் இருபத்தி ஏழாவது மாடியில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார். வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சம்பவம் நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் அவ்வாடவரும் அவர் மணமுடிக்கவிருந்த இருபத்தோரு வயது பெண்ணும் அங்குள்ள தங்கும் விடுதிக்குள் செக் இன் செய்தது போலீசின் தொடக்கக்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எட்டாவது மாடியில் வாடகைக்கு தங்கியிருந்தவர்களில் ஒருவர் ஏழாவது மாடியில் உள்ள நீச்சல் குளத்தில் இருந்து ஒரு பெரிய இடிசத்தம் கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். சத்தம் வந்த திசையை எட்டி பார்த்தபோது நீச்சல் குளத்தில் மனித உடல் போல் ஒரு பொருள் இருப்பதைக் கண்டு அவர் போலீசுக்கு தகவல் கொடுத்தார். சம்பவம் இடம் விரைந்த போலீசார் நீச்சல் குளத்தில் இடது கை துண்டான நிலையில் ஒரு ஆடவரின் சடலம் மிதப்பதை கண்டனர். தீயணைப்பு மீட்புத்துறை வரவழைக்கப்பட்டு சடலம் நீச்சல் குளத்தில் இருந்து வெளியில் எடுக்கப்பட்டு சவ பரிசோதனைக்காக மலாக்கா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. சம்பவத்திற்கு முன்பாக யாரோ அரைக்கதவை தட்டுவதாக வருங்கால மனைவியிடம் கூறிய அவ்விளைஞர் பல்கனிக்கு சென்று கீழ்மாடிக்கு இறங்க முயன்றுள்ளார். எனினும் துரதிருஷ்டவசமாக கால்வலிக்கு ஏழாவது மாடியில் உள்ள நீச்சல் குளத்தில் விழுந்தது தெரிய வந்துள்ளது. அவர் விழும்போது அங்கு வேறு யாரது நடமாட்டமும் இல்லை என்பது சிசிடிவி கேமரா பதிவின் வழி உறுதியானதால் அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.